வணக்கம். இன்று நம்முடன் நாங்கள் எங்கள் பால்ய வயதுகளில் இலக்கிய மேடைகளிலும் அரசியல் மேடைகளிலும் வியந்து பார்த்த ஆளுமை, அவரது சொற்கள் ஒவ்வொன்றையும் நாங்கள் திருப்பி சொல்லி பார்த்துதான் பேச கற்றுக்கொண்டோம். எங்கள் தலைமுறையின் மகத்தான ஆதர்ச நாயகன் ஐயா நாஞ்சில் சம்பத் அவர்களுடன் இணைந்திருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, தாவேக்கால இன்னைக்கு ஐயா செங்கோட்டையன் இன்றோ நாளையோ இணைவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம பேசிக்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் அவர் தன்னுடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துட்டார். தவெக அதில் ஐயா செங்கோட்டையன் மாதிரி ஒரு மூத்த அனுபவம் உள்ள ஒரு தலைவர் இணைகிற போது அது என்ன மாதிரியான மேஜிக் நடக்கும் ஐயா?
தாவேக்காவினுடைய ஸ்ட்ரக்சர் இருக்குல்ல, அது சரியா என்ன ஃபார்ம் ஆகலை, கன்ஸ்ட்ரக்ஷனும் நடக்கலை, இன்னும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் திருப்தி அடைகிற மாதிரி இல்லை. இது மூணை செய்வதற்கு சரியான ஆள் அண்ணன் செங்கோட்டையன். தவெக அவரே அழைத்திருக்கிறதா இல்லை இவர் அங்கே போவாருன்னு சொன்னாரான்னு தெரியாது. ஆனால் அவருடைய நீண்டகால அனுபவம் தவெகவுக்கு பயன்பட்டால் தவெகவுக்கு நல்லது. அதே நேரத்தில் காயம் பட்டுட்டார். கட்சியை ஒன்று சேர்க்க வேண்டும் என்று தான் சொன்னார். வேற அவர் கட்சி விரோத நடவடிக்கை ஒன்றும் செய்யலை. மக்கள் திலகம் mgr இன் நிழலில் வளர்ந்த பிள்ளை அண்ணன் செங்கோட்டையன். அம்மா அவர்களினுடைய கட்டளையை கண்ணனை மதித்து நிறைவேற்றி தந்தவர் செங்கோட்டையன். லட்சுமணனை மாதிரி இருந்தவர் ராமாயணத்தில். ஜெயலலிதாவினுடைய சுற்றுப்பயணத்தை ஒழுங்கு செய்கிறவர் அவர் தான். எந்த ஊரில் எத்தனை மணிக்கு பேசணும்னு பிளான் போடுறது அவர் தான். அந்த நாலேஜ் யாருக்கும் தமிழ்நாட்டில் இருக்க மாதிரி எனக்கு தெரியல. 8 மணிக்கு மதுரை மேலூர், 9 மணிக்கு மதுரை மாநகரம். அப்போ மதுரை புறநகரில் இருக்கிற எல்லா நிர்வாகிகளையும் அங்கே வர சொல்லணும். மேலூருக்கு எல்லாத்தையும் தொடர்பு கொள்ளணும். மதுரை மாசு வீதியில பேசுறாங்கன்னா மதுரை மாநகரத்தில் இருக்கிறவங்களையெல்லாம் வர சொல்லணும். ஒரு பிரம்மாண்டத்தை காமிக்கணும்னா அருகில் இருக்கிற விருதுநகர், அருகில் இருக்கிற அருப்புக்கோட்டை, அருகில் இருக்கிற திண்டுக்கல், தேனியில் இருக்கவங்கள வர சொல்லணும். எல்லாரையும் தொடர்பு கொள்ளவும் எல்லாரையும் வரவழைப்பதற்குமான ஒரு வல்லமை அவர்கிட்ட இருந்துச்சு.
ஐயா, உங்களோட தனிப்பட்ட சந்திப்புகள் இருந்திருக்கும்ல அஇஅதிமுகவில் நீங்கள் பயணம் செய்த காலகட்டத்தில் அவரும் முக்கியமான இடத்துல இருந்தார். அப்படி நீங்கள் அவரை வியந்து பார்த்த ஏதாவது நிகழ்வுகள் உங்கள் நினைவில் இருக்கா ஐயா?
அதாவது அம்மா தங்குறாங்க, ஒரு வீட்டில் தான் தங்குவாங்க, ஹோட்டலில் தங்க மாட்டாங்க. பயணத்தை பூரா முடிச்சுட்டு இரவு வந்து அவங்க தங்குறாங்க. அந்த வீட்டுக்கு வெளியில் ஒரு நாற்காலி போட்டு உட்காந்துருப்பார். எது வரைக்கும்? அவங்க காலையில் கூப்பிடுறது வரைக்கும். இப்படி யார் இருந்தான்னா லட்சுமணர் இருந்தான் பஞ்சவடியில் ராமனும் சீதையும். அவங்க தூங்குவாங்க, இவர் முழிச்சிருப்பான் லக்ஷ்மணன். அல்லையாண்டு அமைந்த மேனி அழகனும் அவளும் துஞ்ச அப்படின்னு பாடுவாங்க கம்பன். அவங்க உறங்குவாங்க, இவர் முழிச்சிருப்பாரு லட்சுமணன். அது மாதிரி இருந்தவர் செங்கோட்டையன். நல்ல பண்பாளர், பழக்கொலை நிகர்த்த பண்பாடு, அதிர்ந்து பேசாதவர், அனைவரும் அரவணைக்கும் தன்மை உள்ளவர். அப்படி ஒரு பண்பாளரை எடுத்தேன் கவிழ்த்தேன்னு கட்சியை ஒன்று சேர்க்கணும்னு சொன்னதுக்காக அவர் அமைச்சராக இருந்த பொற்காலத்தில் அவருக்கு வீட்டில் அவருடைய தரிசனத்திற்கு காத்து நின்றவன் edappadi. அவர் எப்படியா பார்க்கணும்னு அந்த edappadi இன்னைக்கு அவர் எப்படி பண்ணியிருக்காரு. அதனால அவர்களுடைய அரசியல் இருப்பு கேள்விக்குறியாகி இருக்கிறது. தவெக ஒரு மரியாதையான இடத்தை அவங்களுக்கு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
ஐயா, இப்போ இந்த மாதிரி ஒரு மூத்த தலைவர் வருகிற பொழுது அது அஇஅதிமுக மாதிரியான ஒரு பெரிய கட்சிக்குள்ளே எதுவும் விளைவுகளை ஏற்படுத்துமா அல்லது இல்லையா?
இங்க தாவேக்காவிலையா
இப்போ தவெகவுக்கு ஐயா செங்கோட்டையன் மாதிரியான ஒரு மூத்த தலைவர் வரும்போது அஇஅதிமுகவுக்குள்ள அது
அதிமுக ஜெயிக்காது, அதிமுக அழிய போகுது. வர்ற தேர்தலில் அவங்க என்ன கேட்டால் ஒரு 4 தொகுதி தாண்டறதே கஷ்டம்.
4 தொகுதி சொல்கிறேன்.
ஆமா ஆமா, 4 தொகுதி தாண்டறதே கஷ்டம்.
ஏன்னா நீங்கள் தமிழ்நாடு முழுக்க பயணம் பண்ணக்கூடியவர்.
ஏற்கனவே உங்களுக்கு edappadi தலைமை ஏற்றதற்கு பிறகு தமிழ்நாட்டினுடைய அரசியல் நிலைமை இடைத்தேர்தல் என்று வந்தால் ஆளுங்கட்சி தான் வெல்லும். இது ஜெயலலிதாவுக்கு ஃபார்முலா, அழகிரி ஃபார்முலாவும் கூட. இன்னைக்கு எதிர்கட்சி திமுக, ஆளுங்கட்சி அதிமுக. அதிமுகவிடமிருந்து 13 தொகுதிகளை இடைத்தேர்தலில் திமுக கைப்பற்றி கொண்டது. இவருடைய தலைமை மோசமானதுனால எல்லா தேர்தலிலும் தோல்வி. நாடாளுமன்ற தேர்தலில் அக்கௌண்ட ஓபன் பண்ண முடியல. கன்னியாகுமரி மாவட்டத்தில் 4வது இடம், திருநெல்வேலியில் டெபாசிட் இழந்தது. 13 தொகுதிகளில் 3வது இடம். ஒரு தொகுதி வராது தெற்கு திசை முழுவதும். கொங்கு நொங்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அங்கேயும் இப்போ அண்ணன் செங்கோட்டையனால ஒரு தொகுதி வராது.
ஐயா செங்கோட்டையனுக்கு ஏற்கனவே ஐயா mgr அம்மா, ஜெயலலிதா அம்மா மாதிரி ஒரு திரையுலக ஆளுமைகளோடு இணைந்து பணியாற்றிய ஒரு அனுபவம் இருக்கு இல்லைங்களா? அப்போ அவங்கள பொசிஷன் பண்ண மாதிரி அரசியல் ஐயா விஜயை பொசிஷன் பண்ண அவரால் முடியுமா ஐயா? இப்போ ஏன்னா அவங்களும் ஒரு கரிஷ்மேட்டிக் லீடர்ஸ், சினிமாலேருந்து அரசியலுக்கு வந்திருக்காங்க. அப்போ அவங்க கிட்டே இருந்து கிடைச்ச அந்த அனுபவங்கள் விஜயை வந்து அரசியல் களத்தில் பொசிஷன் பண்ண எந்த அளவுக்கு உதவும்? அது வந்து அப்படி இவரை பொசிஷன் பண்ண வாய்ப்பு இருக்கு
அவருக்கு என்ன கொடுக்க போறாங்க, என்ன பேசியிருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா அவருடைய உயரத்தை மதித்து அவருக்கு ஒரு பொறுப்பை கொடுத்து ஒரு மனம் விட்டு அவர் பேசிடணும் தம்பி விஜய்கிட்ட. vijay அதுக்கு ஒத்துக்கிடுவாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா vijay ஒரு ஸ்பிரிட் ஆஃப் the age, காலத்தின் குரலாக வந்துட்டார்.
அப்படி நீங்கள் கணிக்கிறீங்கன்னு?
கணிக்கிறேன் நான்.
ஏன்னா நீங்கள் உங்களோட நெடும் பயணம் அரசியலில்.
vijay ஆற்றுப்படுத்துகிற இடத்துல இருக்காரு. ஆதவ் அர்ஜுனா யாரெல்லாம சொல்றாங்க, எனக்கு யாரையும் தெரியாது. அருண்ராஜ், IRS அவங்களுக்கும் வழிகாட்டுற இடத்துல இவர் வச்சுட்டாருன்னா தாவேக்காவுக்கும் நல்லது, அண்ணன் செங்கோட்டையனுக்கும் நல்லது.
ஐயா, இப்படி நீங்கள் சொன்ன மாதிரி அவரை வச்சா ஒரு ஜெயலலிதா அம்மா மாதிரி ஒரு பெரிய தலைவராக இல்லைன்னா கூட, ஐயா mgr மாதிரி அந்த இடத்துக்கு இல்லைன்னா கூட அந்த வரிசையில கொண்டு வந்துட முடியுமா ஐயா? ஐயா vijay
வந்தாச்சு இல்லை, வரிசையில் கொண்டு வர முடியுமான்னு கேட்குறீங்க.
ஓ, நீங்கள் ஏற்கனவே அவர் வந்துட்டதா தான்.
வந்தாச்சே வந்தாச்சே. நான் வந்து மாணவனாக இருக்கும் பொழுது பெரிய குளம் இடைத்தேர்தல் பார்லமெண்ட்டு, இங்கே எம்பியாக இருந்தவர் கம்பம் நடராஜன், இப்படி மீச வச்சிருப்பார். அவருக்கு தம்பி தான் இப்போ அங்கே எம்எல்ஏ இருக்கார், ராமகிருஷ்ணன்.
ஓ, அவரோட அண்ணன் தான் என்னையா?
ஆமாம். அப்போ கலைஞர் முரசொலியில் எழுதுறாரு, போய்விட்டாயா போர்வாள் மீசைக்காரான்னு. இடைத்தேர்தல். அதே குடும்பத்தில் அவருக்கு தம்பியை வேட்பாளராக கலைஞர் நிறுத்துறாரு. அப்போ ஜெயிக்கணும்ல. நாங்கள்லாம் மாணவர்களெல்லாம் சேர்ந்தப்போ ஒரு வண்டியை பிடிச்சி வீடு வீடாக போய் ஓட்டு கேட்டோம். எல்லாரும் போடுறதுன்னு தான் சொன்னாங்க. கலைஞர் கூட்டம், கலைஞர் பேச வர்றாரு, கட்டுக்கடங்காத கூட்டம். நான் இந்த மாதிரி க்ரௌடை பார்த்ததே இல்லை. கலைஞர் வெற்றி முகட்டுக்கு வந்து விட்டோம், வெற்றி அறுவடை நடந்து விட்டது, தானிய மணிகள் சிந்தாமல் சிதறாமல் வீட்டுக்கு கொண்டு வர வேண்டியதுதான் பாக்கின்னு பேசுறாரு. ஜெயிச்சாச்சுன்னு சொல்றாரு கலைஞர்.
ஏன்னா தம்பியை போட்டிருக்கிறதுனால
அவன் சரி போவான், நீ ஜெயிச்சாச்சு, நம்ம வேலை முடிஞ்சு போவண்டா அப்படின்னு என் கூட வந்தெல்லாம் நாங்கள் கிளம்புவோம்னா, என் கூட வந்தவர் மேலே இல்லை, நாளைக்கு mgr வர்றதில்ல, நீ mgr பத்திரிக்கையில நானும் பார்த்ததில்லை, நாளைக்கு பார்த்துட்டு போவோமே அப்படின்னு நாங்கள் இருக்கிறோம். அடுத்த நாள் mgr வர்றாரு. கலைஞருக்கு வந்ததோட 5 மடங்கு கூட்டம். கூட்டம் மட்டும் இல்லை, கம்பம் ராமகிருஷ்ணனுக்கும் ஜக்கையனுக்கும் அல்ல போட்டி, அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் அல்ல போட்டி, கருணாநிதிக்கும் எம்ஜி ராமச்சந்திரனுக்கும் போட்டி.
கூர்மப்படுத்துறாரு.
ஆமாம், எம்ஜி ராமச்சந்திரன் பக்கமா கருணாநிதி பக்கமான்னு கேட்டார். முடிஞ்சு போச்சு. எனக்கு அந்த இடத்துக்கு வந்துட்டான் தம்பி vijay.
ஐயா, இப்போ நீங்கள் ஒரு திராவிட சித்தாந்த மரபுல நீங்கள் மிக முக்கியமானவர். திராவிட சித்தாந்த மரபு எப்போதுமே இந்த திரை மரபுன்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ளேயே அண்ணா ரெண்டு பேரையுமே கொண்டு வந்தாரு. ஆனால் அது திமுக அதிமுகவாக வந்த பொழுது சித்தாந்த மரபுல இருக்கிறவங்க இந்த திரை மரபுல வந்தவங்களை விமர்சனம் பண்ணிக்கிட்டே தான் இருந்திருக்காங்க. ஆனால் அது தொடர்ந்து இருந்துட்டே தான் இருந்திருக்கு. ரெண்டுக்கும் ஒரு உரையாடல் நடந்துகிட்டே தான் இருக்கு. அந்த திரைமறைபோட ஒரு நீட்சியா அந்த பயணத்தை தொடர் ஓட்டத்தை எடுத்துட்டு போறதுக்கான சக்தி vijay கிட்ட இருக்கிறதா நீங்க
விஜயா கேளுங்க, அண்ணா திரை உலகத்தை தன்னுடைய வெற்றிக்கு பயன்படுத்தி கொண்டார். அண்ணாவே வேடம் போட்டு நடிச்சார் தெரியுமா? அது காகப்பட்டர் வேடம் போட்டு நடிச்சார். சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்ய நாடகத்துல அவரே நடிச்சார். ஒரு இரவில் எழுதி முடித்ததுதான் ஓர் இரவு. வேலைக்காரி, சொர்க்கவாசல், இதெல்லாம் அண்ணா எழுதினது. அண்ணாவே வேடம் போட்டு நடிச்சார். அண்ணாவுக்கு தெரியும், நிலத்திமிங்கலங்கள், பண்ணை பிரபுக்கள், ஆலை அரசர்களின் கையில் இருந்த congress கட்சியை வீழ்த்த வேண்டுமானால் கலை இலக்கியம் என்கிற ஆயுதத்தை எடுக்கணும்னு அண்ணா முடிவு பண்ணி எடுத்தார். mgr மட்டும் இல்லை, நடிப்பிசை புலவர் KR Ramasamy.
அறிவகத்துக்கு அவர் காசு தான் இல்லைங்களே.
ஆமா ஆமா ஆமா. SSR கந்தர்வ பேரழகன். அந்த அழகு இதுவரைக்கும் நான் தமிழ்நாடு சினிமாவில் அவரை மாதிரி அழகுள்ள ஆளை நான் இதுவரைக்கும் பார்க்கல. பூம்புகாரை பார்த்தா எப்பா என்ன அழகவன். இப்படி கலை உலக பிரமுகர்களை பயன்படுத்தினார். அண்ணா வெற்றி பெற்றார். இத சரியா கலைஞர் உள்வாங்கிக்கிட்டார். கலைஞரும் திரை உலகத்தை தன் வெற்றிக்கு பயன்படுத்தி கொண்டார். இன்னைக்கு தம்பி vijay கலை உலகத்திலிருந்தே வர்றான். இந்த மக்களுக்கு குணம் அப்படி உள்ளவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க.
ஐயா, இப்போ நீங்கள் சொல்கிறது ரொம்ப முக்கியமான இடம். அண்ணா கிட்ட சித்தாந்தமும் இருந்தது, கலையுலக விஷயங்களும் இருந்தது, ஐயா கலைஞர்கிட்டையும் இருந்தது. அதே மாதிரி ஜெயலலிதா அம்மா, mgr ஐயாவுமே அவங்க திரை கவர்ச்சி, அந்த ஈர்ப்பு, அதோடு சேர்த்து சித்தாந்த பலமும் அவங்க கிட்ட இருந்தது. இப்போ திமுகவில் 40-60னா அங்கே 60-40ன்னு வச்சுக்கலாம். ஐயா vijay கிட்டையும் இந்த திரை ஈர்ப்போட சேர்த்து சித்தாந்த பலமும் சேர்ந்து இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, அவர் அந்த வாகை பூவை வச்சது, யானையை வச்சது, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொன்னதெல்லாம் அதனுடைய கூறுகள் தான். இதை இந்த வயசில் உள்ள தம்பிகள்கிட்ட கொண்டு போகணும். கேட்டிங்களா? அதுக்கு என்ன செய்யணும்னா பயிற்சி முகாம் மாதிரி எடுக்கணும். எடுத்தால் சரியாகி வந்துடும்.
இந்த இடம்
இங்கே ஹீரோ ஒர்ஷிப்புக்கு தான் மரியாதை. அண்ணன் ஸ்டாலின் தலைவர் திமுக, அதுக்கு மேலே அங்கே கேள்வி கிடையாது. இங்கே vijay தான், கேள்வி கிடையாது. ஹீரோ ஒர்ஷிப் தான் தமிழ்நாடு. இப்படி தான் இருக்கும் தமிழ்நாடு. மூவேந்தர்கள் இருக்கான் பாருங்க, சேர சோழ பாண்டியர்கள் பரம்பு மலையை கைப்பற்றி எடுக்கணும்னு நினைக்கிறான். ஏன்னா பரம்பு மலை தமிழ்நாட்டினுடைய வளமான மலை. ஆனை கரும்பை தின்னுட்டு சக்கையை போடும், அது மலை மாதிரி குவிந்து கிடக்கும். அந்த குவிந்து கிடக்கிற சக்கையிலிருந்து சாறு மீண்டும் ஒழுகும், அதுவே ஆறாக பாயும்.
என்ன வர்ணனை இல்ல,
ஆமா, அந்த பரம்பு மலையை தனக்கு வேணும்னு சேரர்கள் விரும்பினார்கள், சோழர்கள் விரும்பினார்கள், பாண்டியர்கள் விரும்பினார்கள். பரம்பு மலையை முற்றுகையிட்டார்கள். அப்ப அரசவை கவிஞன் வந்து கபிலர். கபிலர் இந்த மூன்று மன்னனிட்டையும் சொன்னா, நீங்கள் ஆனை சேனை ஆள் அம்பு ஆயுதங்களோடு வந்து அடிச்சு வீழ்த்தி பரம்பு மலையை கைப்பற்றி விடலாம் என்று கருதினால் நீங்கள் தோற்று போவீர்கள். உங்களை காட்டிலும் ஆள்வலியும் தோல்வலியும் உள்ளவன் பாரி. உங்களுக்கு பரம்பு மலை வேணும்னா நீங்கள் கூத்தரும் பாணருமாக வேடம் போட்டு வந்து கேளுங்க, தந்துருவான் தூக்கின்னு சொன்னாங்க. சங்க காலத்திலே இந்த குணம் தான் தமிழர்கிட்ட இருந்திருக்கு. அந்த கலை உலகத்திலேருந்து யார் வந்தாங்களோ அவங்கள தூக்கி பிடிப்பான் தமிழர்கள்.
ஒரு மன்னனுக்கே இருந்திருக்கு. அந்த
மன்னனுக்கு அந்த காலத்திலே இருந்திருக்கு.
அவ்வளவு பெரிய மலையவே கொடுத்த மன்னர் வம்சம் வந்து ஒரு ஓட்டை கொடுக்காதா அப்படின்னு கேக்குறீங்க ஐயா.
கொடுக்காதா கொடுக்காதா?
அப்ப இந்த சித்தாந்த தளத்தை மட்டும் இன்னும் கொஞ்சம் கூர்மப்படுத்தணும்.
கூர்மப்படுத்தணும், கூர்மப்படுத்தணும்.
ஓ, மற்றபடி எல்லாமே அப்போ இந்த ஒரு திராவிட நெடும்பாதைக்குள்ளதான் அவர் நிக்கிறாரு.
எல்லாமே சரி. கழகங்கள் இல்லாத தமிழ்நாடுன்னா கழகம்னு பேர் வச்சுட்டாரு. திராவிடம்னு பேர் வச்சா அது விமர்சனத்துக்கு உள்ளாகணும்னு தமிழகம்னு வச்சுட்டாரு, வெற்றின்னு வச்சுட்டாரு. அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லையே. வழிகாட்டியாக யாரை வச்சுட்டாரு? பெரியார வச்சுட்டாரு. பெரியார் தான் நடுநாயகம். அதுதான் எனக்கு வியப்பு, எனக்கு மகிழ்ச்சி, மனநிறைவு. பெரியார யாரும் பேசுறது இல்லை இன்னைக்கு திமுக மேடையில. அவர் பெரியார் தான் கொள்கை தலைவர்னு நிறுத்திட்டாரு. இந்த பக்கம் காமராஜரை நிறுத்திட்டாரு, இந்த பக்கம் பாபா சாஹிப் அம்பேத்கர் நிப்பாட்டிட்டாரு, இந்த பக்கம் அஞ்சலை அம்மாளை நிப்பாட்டிட்டாரு. விடுதலை போரில பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தினுடைய ஆரக்காலை வெட்டி சாய்த்த வேலு நாச்சியாரை நிப்பாட்டிட்டார். இப்ப என்ன செய்துட்டாரு? ஆட்சி மாற்றம் தான் என்னுடைய குறிக்கோள். 67ல அண்ணா நிகழ்த்தினார், 77ல mgr நிகழ்த்தினார். அண்ணாவே mgr பிடிச்சுக்கிட்டார், எல்லாரையும் கவர்ந்துட்டார்.
அப்ப எங்கேயுமே அவர் வந்து இந்த தமிழ்நாட்டினுடைய அரசியல் நெடும்பாதை பெரியாரில் இருந்து தான் தொடங்குது. அந்த பாதைக்குள்ள வந்துட்டாரு. இப்ப ஐயா செங்கோட்டையன் போன்ற களவீரர்கள் போய் சேர்வது பெரிய
பெரிய தங்கப்பதக்கத்துல முத்து வச்சது மாதிரி.
உங்களுடைய உவமைகள் ஒவ்வொன்றுமே அவ்வளவு அழகாக இருக்கும். ஐயா மிக்க நன்றி, இவ்வளவு ஆழமான உரையாடலை எங்களோடு நிகழ்த்தியதற்காக.
நன்றி நன்றி.